போகலாம். இந்த 40 நாள் அந்த தேவனுடைய வார்த்தை செய்தியாக எடுக்கப்படும். நீங்கள் பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு மூன்றாவது நாள் கூட்டம். கர்த்தர் இந்த மூன்றாவது நாளில கூட தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராய் நல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு தலைப்பு அறிவில்லாமை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது. அறிவில்லாமை அப்படின்னா 40 நாள் ஒரு ஒரு தலைப்புல நாம் தேவனுடைய வார்த்தை ஒரு 10 நிமிஷம் நாம் எடுக்கிறோம். இன்றைக்கு தலைப்பு அறிவில்லாமை. உலகத்துல எவ்வளோ பேர் அப்படிதான் இருக்கிறாங்க இல்லையா? அதை குறித்து தான் பேசுறார். ஏசாயா 5ஆம் அதிகாரத்தை திறந்து கொள்வோம். இதுல 1லிருந்து 13வது வசனம் வரையில இருக்கிற, வாசிக்க வேண்டாம், நேரம் இருக்காது. ஆனா இன்றைக்கு தலைப்புக்கு அதுதான் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அறிவில்லாமை. அப்படின்னா நம்ம ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம், அறிவோடும் ஞானத்தோடும் புத்தியோடும் நாம் வாழ்ந்து விவேகத்தோடு கூட நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிற ஒரு காரியமா இருக்கிறார். ஆண்டவருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆனா நம்ம சில நேரத்துல அறிவில்லாமை அப்படின்ற ஒரு காரியத்திலே நடந்து கொள்ளும். முதல்ல இதுல 4 பகுதி இருக்கிறது. இந்த 13வது வசனம் வரையில ஒன்று ஒரு பாடல், அதாவது ஒரு பாடலை குறித்து பேசுகிறார். என் நேசரை குறித்து ஒரு பாடலை, தோட்டத்தை குறித்து ஒரு பாடலை பாடுவேன் என்று 1வது வசனத்திலிருந்து 7வது வசனம் வரையில இருக்கிறது. ரெண்டாவது பகுதி நியாய தீர்ப்பும் சாபங்களும் அப்படின்னு ஒரு பகுதி இருக்கிறது. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். 8வது வசனத்திலிருந்து 12வது வசனம் வரையில அது காணப்படுகிறது. மூன்றாவது வேதனையான ஒரு பகுதி, கடவுள் வேதனைப்படுகிறார். நேற்று கூட அது சொன்னோம் இல்லையா, அதாவது வேதனை அடைகிறார். இப்போ மூன்றாவது பகுதி வேதனையான ஒரு பகுதி, 13வது வசனம். இது கீழே நிறைய சம்பவங்கள் எல்லாம் போகிறது இந்த அதிகாரத்துல. ஆனா அறிவில்லாமை அப்படின்றது இந்த 13வது வசனத்தோடு கூட முடிகிறார். அந்த 13ல அப்படி சொல்றார், நேசருக்கு ஒரு பாடல் அப்படின்னா நம்மை குறித்து ஆண்டவர் எவ்வளவாய், அதாவது விலையேற பெற்ற மக்களாக நம்ம வைத்திருக்கிறார். பாருங்க, அதுல சொல்றாரு, 1வது வசனம் அப்படி சொல்றாரு, மகா செழிப்பான தோட்ட மேட்டிலே ஒரு திராட்சை தோட்டத்தை ஆண்டவர் உண்டு பண்ணினார், உண்டு பண்ணி அவர் அதை வேலி அடைத்தார். நம்ம குடும்பம், நம்முடைய வாழ்க்கை, தனி மனித வாழ்க்கை, பிரியமான தேவ பிள்ளைகள், நம்ம எச்சரிக்கையா இல்லைன்னா தவறிடுவோம். இன்னைக்கு கூட ஒரு வாட்ஸ்அப் பார்த்தேன், கோயம்புத்தூர்ல ஒருத்தர் வாலிப சகோதரன் ரோட்ல நின்று சுவிசேஷம் அறிவிக்கிறார். எப்படி அறிவிக்கிறாரு? நீங்கள்லாம் எச்சரிக்கையா இருங்கள், மனம் திரும்புங்கள், பெண் பிள்ளைகளை ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளுங்கள். ஏன்னா அந்த பகுதியில் ஏதோ ஒரு பெண் பிள்ளைக்கு ஏதோ ஒரு மயக்க மருந்து கொடுத்து, அது ஏதோ ஒரு சின்ன மாத்திரை கொடுத்து அது நினைவில்லாம போய் அந்த பிள்ளை கற்பழிக்கப்பட்டு அது நடு ரோட்ல தூக்கி வீசப்பட்டதா ஒரு 15 வயசு பொண்ணை குறித்து அவர் சொல்லும்போது அந்த வாலிப அவர் அழகா பேசுறார். ரோட்ல நின்று யாரை பத்தியுமே கவலை, ரோட்ல ஜனம் போது வருது, மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள்.
அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நம்முடைய குடும்பத்தை குறித்து அவர் ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு காரியத்தை வச்சிருக்கிறாரா. என்ன சொல்றாரு? அவர் அதை வேலி அடைத்தார். முதலாவது நம்ம எப்பவுமே பாதுகாப்பு அரணுக்குள்ள வச்சிருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளை, நம்முடைய இந்த லெந்து நாட்கள்ல நம்ம சில காரியங்களை தியானிக்கும் போது நமக்கு ஆசீர்வாதமா, நம்ம அதை வேலியை அடைத்த வேலியை முறித்து வெளியே போகும்போது நமக்கு இடர்பாடு. இயேசு கிறிஸ்து கூட ஒரு இடத்துல லூக்காவுல சொல்லும்போது சொல்லுவாரு, என்ன சொல்லுவாருன்னா, ஒருவன் எனக்குள்ள இருந்தால் அவன் சிதறடிக்கப்படான். அப்படின்னா எனக்குள்ள, இயேசுக்குள்ள, நான் அவனுக்குள்ள அப்படின்னா எனக்குள்ள இருந்தா அவன் சிதறடிக்கப்படான். அப்ப நம்ம ஆண்டவருக்குள்ள இல்லாத வெளியில போகும்போது சிதறப்பட்டு போகிறோம். அதை குறித்து தான் ஒரு பாட்டு அவர் சொல்றார். அதில கற்களை பொறுக்கினார். நமக்குள்ள இருக்கிற கஷ்ட நஷ்ட வேதனை கசப்பு எல்லாத்தையும் அவர் பொறுக்கி தூர போட்டுட்டாரு. கற்களை பொறுக்கினார். அதுல நற்குல திராட்சை செடிகளை நட்டார். நல்ல கனி தருகிற திராட்சை செடி, அது நல்ல விதை, ஆமா, நல்ல வார்த்தை, நல்ல சொல், நல்ல ஒரு ஆசீர்வாதமான, அதாவது ஒரு ஜெபம், நல்ல ஒரு ஆசீர்வாதமான காரியத்தை நமக்குள்ள வைத்து, நம்முடைய குடும்பத்துக்குள்ள வைத்து நம்மை பராமரிக்கிறதுக்கு வேலி அடைத்தாரு. அங்க அழகா சொல்ற கல்லெல்லாம் பொறுக்குனா கசப்பெல்லாம் எடுக்கிறார். உள்ள வரும்போது, சர்ச்சைக்கு உள்ள வரும்போது நம்முடைய கசப்புகளை எடுத்து போட்டு நம்மை பரிசுத்தப்படுத்துகிறார். கசப்புகளா வைராகியம், பொறாமை, புறங்கூறுதல், கோல் சொல்லுது, ஏமாற்றுகிற, திருடு, பொய் சொல்லுகிற இந்த கசப்புகளெல்லாம் எடுத்து தூரம் எடுத்துட்டு நல்ல திராட்சை குலைகளை நட்டு அதுல பராமரிக்கிற ஒரு காரியத்தை செய்கிறார். இன்னும் உள்ள போனோம்னா அதில் நடுவிலே ஒரு கோபுரத்தை கட்டி அதன் ஆலயம் உண்டு பண்றார். நல்ல காரியம்னா கனி கொடுக்கணும், கனியை எடுத்து பழமாக மாற்றி ரசமாக மாற்றி பருக செய்கிற ஒரு காரியம் நம்ம வாழ்க்கையில அது இருக்கிறது. அதுதான் ஜீவ தண்ணீர்னு புதிய ஏற்பாட்டுல வரும்போது சொல்லுவார். ஜீவ தண்ணீர், அந்த ஜீவ தண்ணீராய் ஊற்றாய் அதுல இருந்து மொண்டு எடுத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு பைபிள்ல சொல்றார். அப்புறம் எப்படி மொண்டு எடுக்குன்னா, நம்ம எப்பெல்லாம் கஷ்டமா இருக்குதோ அப்பெல்லாம் இயேசுக்குள்ள ஊன்ற கட்டப்பட்டு அதிலிருந்து அதை நாம் பொறுக்கி எடுக்கிற ஒரு காரியம் மாதிரி, மொண்டு எடுக்கிற ஒரு காரியம் மாதிரி. கீழே சொல்றாரு, அதில் ஆலயம் உண்டு பண்ணி அது நல்ல திராட்சை பழங்களை கொடுக்கும் என்று காத்திருந்தார். அதுவும் எப்படி ஆயிடுச்சா? கசப்பான பழம். எனக்கு நிறைய பேரு கசப்பான ஆட்களாக இருக்கிறாங்க. எதிர்பார்ப்பு நிறைய இருக்குது, ஏமாற்றங்கள் தான் இருக்கும். நம்ம இப்படியெல்லாம் வாழணும்னு நினைக்கிறோம், ஆனா நமக்கு அந்த வாழ்க்கையெல்லாம் நமக்கு சரியா இருக்காது. அது அவங்க இஷ்டமாதிரி அவங்க செய்வாங்க. அப்போ பாருங்க, கசப்பான, அதான் முதல் பகுதியில உள்ள போயினாருன்னா அதை குறித்து ஒரு பாட்டு பாடுறாரு. அதுல சொல்றாரு, 3வது வசனம், எருசலேம் குடிகளே, யூதாவின் மனுஷரே, எனக்கும் என் திராட்சை தோட்டத்துக்கும் நியாயத்தீருங்கள். அப்போ தேவன் உங்கள் எதிர்பார்ப்பு தகர்த்தப்படும் போது வேதனையான ஒரு காரியமாக மாற்றப்படுகிறது. அதுதான் முதல் பகுதி. ரெண்டாவது நியாய தீர்ப்பு சாபமும் 8வது வசனம் 12வது வசனம் வரையில நீங்க வாசித்தீங்கன்னா அதுல நிறைய நியாய தீர்ப்பு இருக்கிறார். அதுல ஒரு காரியம் விசேஷமாய் சொல்றார். என்ன சொல்றார்? 11வது வசனம், சாராயத்தை நாடி அதிகாலமே எழுந்து மதுபானம் தங்களை சூடாக்கும்படி தரித்திருந்து இருட்டி போகும் அளவும் குடித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு ஐயோ. இது வேதனை, நியாயத்தீர்ப்பு, சாப், இதெல்லாம் அதுல கடந்து வருகிறது. அதை அப்படியே சொல்றாரு. அதாவது அந்த சாராயத்தை நாடுறவன், மதுபானத்தை நாடுறவன், அவன் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத இதுல எல்லாத்தையும் அவரு சொல்லிக்கிட்டே வர்றாரு. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட பாவங்கள் அக்கிரமங்கள் இல்லாதபடி நாம் எப்போதுமே பார்த்து கொள்ளும் போது தேவன் நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதிப்பார். மூணாவது பகுதி வேதனை. அந்த வேதனையில தான் இந்த அறியாமை அறிவில்லாமை வருகிறது. என்ன சொல்றாரு பாருங்க, என் ஜனங்கள் அறிவில்லாமையால் சிதறப்பட்டு போகிறார்கள். அடுத்து அவர்களில் கனமுள்ளவர்கள் என்ன சொல்றாருங்க, கனமுள்ளவர்கள் பட்டினியினால் தொய்ந்து போகிறார்கள். அவருடைய திரளான கூட்டத்தார் தாகத்தால் நாவரண்டு. இதனுடைய அர்த்தம் ரெண்டே ரெண்டு காரியம் தான், ஒன்னே ஒண்ணு காரியம் தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்ன சொல்றாரு அப்படின்னா, அங்க சொல்றாரு அறிவில்லாமை அப்படின்றார். அறிவில்லாத ஜனங்களா மாறிட்டாங்க. அதுல யாரு இருக்கிறான்? நல்ல கவனம், சிதறப்பட்டு போகிறாங்க கனம் உள்ளவர்கள். ஆமா, தொய்ந்து போறாங்க அப்படின்னா வசதியானவன், படித்தவன், இன்னும் பெரிய பெரிய ஆளுன்னு சொல்றானே, அவன் எல்லாமே எப்படி ஆயிடுறான்னா அறிவில்லாமை அப்படின்ற ஒரு வார்த்தையை ஆண்டவர் சொல்றார். அறிவில்லாமை. அப்ப இந்த அறிவு இல்லாத ஒரு மனுஷனை போல அவன் மாறிடுறா அப்படின்னு சொல்றார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த அறிவில்லாமை இன்னைக்கு உலகத்துல நிறைய அறிவில்லாத ஒரு சூழ்நிலை நடக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதுதான் சொல்றார், அறிவில்லாமையினால் சிதறப்பட்டு போகிறார். சிதறணும். கனமுள்ளவனா படிப்பாளி, பண்பாளி, வசதி உள்ள எல்லாமே சிதறப்பட்டு போயிட்டான், அறிவில்லாத போயிட்டான். நான் என்ன அமைச்சு கொடுத்திருக்கிறேன், என்ன நோக்கத்தை வச்சுக்கிறேன், என்ன திட்டத்தை வச்சுக்கிறேன், உன்னை எப்படி வேலி அடிச்சுக்கிறேன், உன்னை எப்படி பாதுகாத்திருக்கிறேன், நீ நல்ல திராட்சை கொலைகளாய் இருப்பாய் என்று அல்லவா நான் தீர்மானித்து வச்சிருக்கிறேன், உன்னை குறித்து நான் மேன்மை அடைந்தேனே. ஆதாமே, ஆதாம் கிட்ட போரை போடாம, ஆதாமே உன் திட்டத்தை நான் செய்யல, என் திட்டத்தை உனக்கு வச்சிருந்தேன், என் திட்டத்தை உன் மேல வச்சிருந்தேன், என் நோக்கத்தை உனக்காக வச்சிருந்தேன், என்னுடைய எதிர்பார்ப்புகளை உன் மேல வச்சு உன்னை கொண்டு தான் நான் செய்யணும்னு இருந்தேன். ஆனா நீ அறிவில்லாமல் போய்விட்டாயே. பிரியமானவர்களே, இந்த மூன்றாவது நாள் தலைப்பா தான். இப்ப நோக்கம் என்ன அப்படின்னா, எதிர்பார்ப்பு இயேசுநாதர்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உணர்வுள்ள ஜனம். நீங்க நான் எப்படி இருக்கணுமா? உணர்வுள்ள ஜனமாய் இருக்கணும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புறார். உணர்வுள்ள ஜனம். உணர்வு இல்லாத போயிட்டு அப்படின்னா ஒண்ணுமே இல்லை. உணர்வு இல்லைன்னா என்ன? ஒண்ணுமே செய்ய முடியாது. எப்படி போறோம், மைக்காச்சு விழுந்தா என்னாச்சுப்பா, நினைவே இல்லைப்பா, அவர் ஏதோ போனார், திடீர்னு ஒரு மைக் வந்து விழுந்தான். இப்போ கூட காலைல கூட ஒரு ஃபங்க்ஷன் போகும்போது ரயில்வே ஸ்டேஷன்ல விழுந்தாங்க. அந்த இவங்க மாமியார், பெரிய மாமியார்னாங்க. ரொம்ப வருத்தமாயிடுச்சு. உணர்வு இல்லாத ஜனம். நல்லா தான் இருக்கிறான், படிப்பாளி, வசதி வாய்ப்புகள், பெரிய ஆளு, ஆனா உணர்வு இல்லை. எங்க செய்யணும், எது செய்யணும்? இப்போ உணர்வு இருக்குதுன்னா லைட் இருக்குது, இல்லை கையில வச்சோம்னா இது கரண்ட் ஷாக் அடிக்கின்ற அந்த உணர்வு இல்லாமல் போய் வச்சு ஐயோ தெரியாத வச்சுட்டேங்க அப்படின்ற மாதிரி உலகத்துல பாவத்திலையும் அக்கிரமத்திலையும் மீறுதலும் சாபத்தில் இருக்கிற அந்த மக்களை தான் ஆண்டவர் வருத்தத்தோடு சொல்றார், என் ஜனம் அறிவில்லாமையால் இதுல வசனம் எல்லாம் இருக்குது. ஏன்னா 10 நிமிஷத்துல பெரிய பெரிய வசனமெல்லாம் பேச முடியாது. ஆனா பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையில இந்த 2 நாட்கள்ல நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? நாம் அறிவுள்ளவர்களாகவும் உணர்வுள்ளவர்களாகவும் ஜாக்கிரதை உள்ளவர்களாகவும் எச்சரிக்கை உள்ளவர்களாய் வாழும்போது நம் வாழ்க்கை சீராகவும் சிறப்பாகவும் கண்டிப்பாக இருக்கும். ஆனா நம்ம அதை விட்டுட்டோம் அப்படின்னா சீரடையாம சிறப்பில்லாம மாறிடும். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அப்போ அறிவில்லாமல் போகிற காரியத்தை நாம் செய்யக்கூடாது. எச்சரிக்கையாக நாம் வாழணும். அதுதான் இங்க வேதனைப்படுறாரு. அந்த தோட்டத்தை குறித்து பாடுற, நமக்கு ஒரு தோட்டத்தை உண்டாக்குனார். ஏதோ தோட்டத்தை போல ஒரு குடும்பம், ஒரு புருஷன், ஒரு மனைவி, பிள்ளைகள். ஆமா, அந்த தோட்டம், அந்த தோட்டத்தை ஆண்டவர் மதிக்கிறார். அந்த தோட்டத்துல நல்ல திராட்சை செடி மனைவி, நல்ல திராட்சை செடி பிள்ளைகள், நல்ல திராட்சை செடி கணவன், நல்ல திராட்சை செடி பேர பிள்ளைகள், நல்ல திராட்சை செடி. அதுல கனிகள் எப்படின்னா அறிவுள்ள அந்த காரியத்தை சொல்றாரு. அந்த ஆவியின் கனிகளை போல அன்பு, சமாதானம், பொறுமை, இரக்கம், பரிசுத்தம், விசுவாசம், நம்பிக்கை, இந்த கனிகள் எல்லாம் கொடுக்கணும்ன்றது தேவன் விரும்புறார். அது இல்லைன்ற பட்சத்துல அந்த வேதனையாய் போகிறார். பிரியமானவர்களே, இந்த 2 நாட்கள்ல நாம் அறிவுள்ளவர்களாய் இருப்போம். அறிவில்லாதவர்களாய் இல்லாதபடிக்கு நாம் மாறக்கூடாது. அறிவோடு வாழ்வோம், உணர்வோடு வாழ்வோம், அதான் ஞானத்தோடு வாழ்வோம். ஏன் இந்த பரிசுத்தவான் சொல்றாருங்க, என்ன பண்றாருங்க? அவர்களில் கனம் உள்ளவர்கள்னா வசதி உள்ளவங்க கூட தாகத்தால் என்ன ஆயிடுறாங்க, தொய்ந்து போயிட்டான்றார். அப்போ அறிவில்லாமல் வாழ்ந்த காட்டிலும் அறிவுள்ளவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் நம்மை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். கண்களை மூடுவோம். நல்ல பிதாவே, இந்த மாலை பொழுதுக்காய் சோத்திரம். இந்த மூன்றாவது நாள் இந்த 2 நாட்களில் நாங்கள் உம்முடைய சமூகத்தில் ஆண்டவரே ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளத்தக்கதாக கிருபை பாராட்டும்படியா நாங்கள் செபிக்கிறோம். உமது அன்பு கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். காத்து வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க, பரிசுத்த ஆவியானவர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. வந்த பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும், கேட்கிற பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும். அவர்கள் இனிமே அறிவில்லாமல் போய் தேவையற்ற பாவத்தில் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு அறிவோடும் ஞானத்தோடும் எச்சரிக்கையோடும் காணப்பட கர்த்தர் கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுடைய நல்ல பரலோக பிதாவே. ஆமென், ஆமென்.